வணக்கம். மு. சு. சக்திலீனா, JK public பள்ளி, திண்டுக்கல், 4ஆம் வகுப்பு. அதிகாரம் 1. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதாள் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். அதிகாரம் 2. வான் சிறப்பு. வானின்ற உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணரப் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதுவும் கெட்டார்ங்கே சார்வாய் மட்டார்ங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்ப தரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிநெழிலி தான் நல்கா தாகி விடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தாமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை வகைதெரிந்து ஈண்ட அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல்விசும்புள்ளால் கோமான் எந்திரனைச் சாலும் கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊரோசை நாற்றம் என்று ஐந்தின் வகைதெரிந்தான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணன் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். நன்றி.